Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில நம்மளோட இணைந்திருக்கிறவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சாரு தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர். அவரோட ஃபோனுக்கு நம்ம கால் பண்ணோம்னா எம்ஜிஆரோட பாடல் தான் நம்மளோட காதுகளுக்கு இனிமையா ஒலிக்கும். நிறைய பேர் எம்ஜிஆரையும் விஜய், நடிகர் விஜயையும் கம்பேர் பண்ணி பேசும்பொழுது இவர் கொந்தளிச்சு எம்ஜிஆருக்கு ஈடு இணையா யாருமே வர முடியாது, அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும்னு பல இடங்கள்ல பேசியிருக்காரு. இன்னைக்கு அவர் ஏன் எம்ஜிஆரோட ரசிகன் அப்படிங்கிறத விளக்கமா நம்மளுக்காக சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்றது நாங்க பல இடங்கள்ல கவனிச்சிருக்கோம். எம்ஜிஆர் பத்தி பேசும்பொழுதே உங்களோட முகம் வந்து பிரகாசமாகும். பல தகவல்கள் ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி நீங்க சேகரிச்சு வச்சிருக்கீங்கன்றது தெரியும். அது வந்து நம்ம நேயர்களுக்காக இன்னைக்கு நீங்க சொல்லணும். முதல்ல ஏன் உங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும்?
ஏன் எம்ஜிஆர் எல்லாருக்கும் பிடிக்காது அப்படின்னா அதுக்கு விடையே கிடையாது. எம்ஜிஆரை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. முதல்ல நான் வந்து ஸ்கூல் லைஃப் இந்த மாதிரி சின்ன வயசுலலாம் கேட்டு டிஎம்எஸ் ரொம்ப பிடிக்கும், டிஎம்எஸ் உடைய பாடல்கள். அப்படி வந்து அப்புறம் எம்ஜிஆர் இந்த மாதிரி பிடிக்கும் பொழுது எம்ஜிஆருடைய ஒரு தீவிர ரசிகர். அதற்கு பிறகு ரஜினி ரசிகர், அது ஒரு பார்ட்டு. எம்ஜிஆர் ரசிகராக இருந்தாலும் எம்ஜிஆருடைய அரசியலை வந்து அந்த காலத்தில் நாங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் ஏற்றுக்கல. கலைஞர் தான் ஒரு இதுவாக இது பண்ணோம். ரஜினி அரசியல் வந்தப்பறம் ரஜினி அரசியலும் ஏற்றுக்கல. ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அப்படின்னீங்கனால நான் சும்மா இது ஒரு இதுக்கெல்லாம் அலங்கார வார்த்தைக்கெல்லாம் சொல்ல, நமக்கு எப்போவாவது சோர்வாக இருக்குது இல்லை ஏதாவது ஒரு இது இருக்குன்னா அந்த பாடல்களை வந்து யூடியூப்பில் எதுலையா ஓடி விட்டு பார்க்கும் பொழுது தானாக ஒரு உற்சாகம் வரும். வேறு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போதோ இல்லாட்டி ஏதாவது ஒருனா அந்த பாடல்கள் தான் நம்மளை வந்து ரெண்டு பேருக்கு தான் அவர் பாடியிருக்காரு டிஎம்எஸ் அதிகமாக, எம் சிவாஜி அண்ட் எம்ஜிஆர். அவரது பெரும்பாலும் ஒரு வாழ்க்கையை பற்றி இந்த மாதிரி இருக்கும். ஆனால் தன்னம்பிக்கை கொடுக்குற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான். அதனால தான் எம்ஜிஆரை ரொம்ப பிடிக்கும். என்னென்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுன்றது. இப்போ ஒரு காதல்னு பார்த்தீங்கன்னா கூட எம்ஜிஆர் போய் யாரையும் லவ் பண்ண மாட்டார் அவர் படங்களில். அன்பேவா மட்டும்தான் அவர் காதலுக்காக அழுது பாடுறதெல்லாம் இருக்கும் அந்த பாட்டு, அது ஒரு வித்தியாசமான படம். ஆனால் பெரும்பாலும் எம்ஜிஆர் வந்து அவரை நோக்கி தான் பெண்கள் விரும்பி வருவார்கள். வர்றவங்கள அவர் மதிப்பார். ஒரு பெண்ணை தான் ஏற்றுக்குவார். பெரும்பாலும் மற்றவர்களை அவர் தங்கச்சியாக தான் அவர் அந்த இதை மெயின்டைன் பண்ணுவார். அந்த ஒரு மரியாதை கொடுப்பார். ஒரு படத்தில் ஹீரோயினை அடிச்சிடுற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். எல்லாருமே மற்றதெல்லாம் ஹீரோயின் அடித்தா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அடுத்த காட்சியை அவர் இது பண்ணிக்கிட்டு இருப்பார். நான் இப்போ என்ன ஒரு காரியம் பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி பண்ணிட்டேனே அப்படி இப்படின்ற மாதிரி அதை கூட ஒரு தவறுன்ற மாதிரி பதிவு பண்ணுற மாதிரி தான் எம்ஜிஆர் பண்ணுவார். அப்போ நீங்கள் நாங்கள் வளர்கிற பொழுது ஸ்கூல் லைஃபு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம், ஒரு வீரம், இன்னொன்று நல்ல பழக்கங்கள் இருக்கணும், எதுவும் பழகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு எனக்கு சின்ன வயசில் ஒரு ஒன்றாம் கிளாஸு இந்த மாதிரி பீரியடில் இன்னும் ஞாபகம் இருக்குது அந்த உலகம் சுற்றும் வாலிபன் பாட்டு. அந்த உலகம் அழகு கலைகள்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு கேட்டால் இன்றைக்கும் அந்த பச்சை கலர் யூனிஃபார்ம், லைட்டு எல்லோ போட்டு ஸ்கூல் போனது ஞாபகம் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் இதுலேயே ரீ ரிலீஸ் படங்கள் வருதில்ல, அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய படங்கள் மட்டுமே நமக்கு ஒரு பயங்கர உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி ஒரு இது இருக்கும். ஒரு நல்ல கருத்துக்கள், பாடல்கள், ஸ்டைலு. நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட நீங்கள் ஏன் நான் யாரும் கிட்ட வர முடியாதுன்னு சொல்கிறேன்னா, ப்ரூஸ்லி கிட்ட அது இருந்ததுன்னு சொல்லுவாங்க. கேமரா கோணம், எங்கே கேமரா இருக்கணும். அவருக்கு ஏரியல் வியூ பிடிக்காது. சில படங்களை மட்டும் கெஞ்சி கூத்தாடி வச்சுருப்பாங்க. அப்போ கேமரா எங்கே இருக்கணும், தன்னை எப்படி கேமரா காமிக்கணும். டூப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டைவ் அடித்து உளுந்த அடுத்த செகண்டில் எம்ஜிஆர் நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது டூப்புன்னு நினைக்கும். ஆனால் அன்னைக்கு பெரிய திரையில் எந்த டெக்னாலஜி பற்றி தெரியாதவங்க பார்க்கும்பொழுது அப்படியே எம்ஜிஆர் டைவ் அடித்து உளுந்து எழுந்திரிச்சு நிற்கிற மாதிரி அந்த அளவுக்கு எடிட்டிங். இன்னொன்று எம்ஜிஆர் எடிட்டிங்கில் மன்னன், ரொம்ப அசால்ட்டாக உட்காந்து எடிட் பண்ணிட்டு போயிடுவாராம். அப்போது இந்த தொழில்நுட்பம் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு எம்ஜிஆர் இல்லத்துலேயே அந்த கேமரா இருக்கும் பாருங்கள், கேமரா அந்த ட்ராலி, அந்த இந்த படம் அரசியலங்குமுறையில் அது அவர் இருக்கிற மாதிரி அந்த ஷாட் கூட இருக்கும். அப்போ தொழில்நுட்பத்துடைய ஒவ்வொரு பார்ட்டியும் தெரிஞ்சு வச்சவர். எப்படி விக்கு இருக்கணும். இப்போ சிவாஜி கணேசன் என்ன பிரச்சனைனா, எதையாவது ஒரு விக்கை தூக்கி இது பண்ணுவாராம். டைரக்டர் மாதவன் ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருப்பார், அவர் வாட்டில் ஏதாவது விற்க போட்டுக்கிறாரு, நாங்கள் போய் சொன்ன படா கிருப்பையா எனக்கு தெரியும் போ அப்படின்ட்டு இது பண்ணுவார். அப்படின்னு எம்ஜிஆர்கிட்ட நடக்கவே நடக்காது. எப்படி தன்னை அழகாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக காமிச்சிக்கணும் அப்படின்றதுல எப்போவுமே அந்த இது, அந்த மேக்கப்பு, விக்கு, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸு எப்படியும் ஒரு சீன்னா ஒரு இருபது செட்டாவது இருக்கும். அதில் எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கணும். இன்னொன்று அந்த காலத்தில் ரசிகர்கள்ட்ட ஷூ வந்து எம்ஜிஆர் எந்த கலரு அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய இது, அவருக்குன்னே ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வரும். அது வந்து அது ரொம்ப விரும்பி கலர் தேர்ந்தெடுக்கிறது. இதெல்லாம் பெல்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமன் தேடிய சீதையில் அந்த பாட்டு ஒன்று வரும், அதில் ப்ளூ ப்ளூ ட்ரெஸ் போட்டு ஒரு இன் பண்ணி வருவார். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். ஏன் எம்ஜிஆர் மற்றவர்களோட ஒரு இதுவாக இருக்காருன்னா, நீங்கள் அந்த காட்சிக்குரிய போஸ்டரும் அவர்கிட்ட அந்த ஒரு இது இருக்கும் பக்காவாக. எனக்கு என்னன்னு இல்லாமல் உடற்பயிற்சி மற்ற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா நமக்கு நம்பிக்கை வரும். இதோட நான் அப்போ நான் கா ஸ்கூல் படிக்கிற டைம் தான் அது.
ஸ்கூல் முடித்த டைமு. எம்ஜிஆர் இறந்துட்டார், எம்ஜிஆருக்கு இறப்பு வரும்னா நம்பிக்கையே இருக்குது. சின்ன வயசுலலாம் எங்களுக்கு எம்ஜிஆர்லாம் சாக மாட்டார் அப்படின்றது ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி எம்ஜிஆரால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்றது. அது காரணம் அந்த காட்சிகளில் அந்த அவர் எந்த ஒரு இது இருந்தாலும் பண்ணிடுவார்ன்றது இருக்கும்ல. அது எல்லாத்துக்கும் மேலே வசனங்கள், பாடல்கள், பாடல்களில் இருக்கிற அந்த வரிகள் இருக்குல்ல. நினைத்ததை முடிப்பவனில் ஒரு பாட்டு வரும், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்னு. அதில் வந்து ஒரு வரி என்ன வரும்னா, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், அதுவே என்றும் என் மூலதனமாகணும்.
நல்ல மனம் வேண்டும்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
இந்த வரி வந்து வேற மாதிரி மருதகாசி எழுதியிருக்காரு. எம்ஜிஆர் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் எம்ஜிஆர் கூப்பிட்டு, அண்ணா இந்த மாதிரி இந்த வரியை கொஞ்சம் இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு. என்ன சார் நீ என்ன நீங்கள் போய் இப்படி கேட்குறீங்க, நீங்கள் பண்ணுறது தானே நல்லா இருக்குது, நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குன்னு. அதுதான் அந்த வரிகள், பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டுன்னு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அவர் திமுகவிலேருந்து பிரிஞ்ச பிறகுலாம் பார்த்தீங்கன்னா, அவர் திமுகவில் இருக்கும்போது எடுத்த படங்கள் பல படங்களுடைய பாடல்கள் அவருக்கு பொருந்தும். தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ, நான் ஒரு கை பார்க்கிறேன், ஐயோ நேரம் வரும் கேட்கிறேன்னு சொல்லுவார்.
நீங்க பாடவே செய்யலாம் சார், நல்லா தான் பாடுறீங்க.
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன்.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோன்ற வரி என்னென்னா, ஒரு கவர்மெண்ட்டே இருக்குது வச்சுக்கிங்க, வேலியே பயிரை மேய்கிற கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அது யாராலையும் கேட்க முடியல. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன்றது எழுபதுகளில் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது பாடின ரிக்ஷாக்காரனில். ஆனால் நீங்கள் அவர் வெளியில் வந்த பிறகு அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, இவர் கலைஞருக்கு தான் இவர் கேட்குறாரு அப்படின்னு வரும் ஒவ்வொரு வரியுமே. அந்த மாதிரி பார்த்து பார்த்து வரிகள் வந்து இந்த நான் சொன்னல முதல்ல ஆண்டவன் கட் இது நினைத்ததை முடிப்பவன் பொன் பொருளை கண்டவுடன் அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெளியில் வந்துடுறாரு. அப்போ பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் உறவை நான் மறவேனா, என் கூட இருக்கிறவன் நான் மறவேன், என் வழியை நான் மறவேன், எதுவானாலும் போனாலும் ஆகட்டுமேன்றது வந்து ஒரு நம்பிக்கையான வார்த்தை. எங்கேயுமே நீங்கள் எம்ஜிஆர் பாட்டில் நம்பிக்கை இன்மைன்றது இருக்காது,
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
எதிர்மறையான விஷயங்கள்ல அவரு ஊக்குவிக்கவே மாட்டாரு.
நெகட்டிவ் இருக்க ஊக்குவிக்க மாட்டார்.
ம் ம்
அதில் வந்து ரொம்ப அதெல்லாம் வந்து நீங்கள் என்னென்னா மோட்டிவேஷன். நீங்கள் இன்றைக்கி எம்ஜிஆர் பாடல்கள் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பு கூட அப்படி தான் வைப்பாராம். திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, இப்படி தான். அந்த திருடாதே படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அவர் முதல்ல திருடனாக இருப்பார், அப்புறம் மாறிட்டு அந்த பாட்டு பாடுவார், திருடாதே பாப்பா திருடாதேன்னு. அந்த திருடாதே படத்தை சொல்லும் போதே எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கண்டினியூஸ் ஷாட் இருக்குல்ல ஃபைட்டில், அதில் எம்ஜிஆர் வந்து பயங்கரமான ஆள்.
ம்.
நீங்கள் இப்போ கூட நான் ஸ்டேட்டஸில் ஒரு இது போட்டிருந்தேன், அவருடைய ஃபைட் சீனு பிடிச்சி வீசுறது, இந்த இதெல்லாம் அந்த ம அந்த மல்யுத்தத்தில் ஒரு கலை அது. நீங்கள் எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன ட்ரிக்கில் தூக்கி போட்டுடலாம். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தூக்கி அப்படியே முதுகடிக்க போட்டுடலாம். அதுதான் அப்படி பண்ணும் பொழுது தான் ரெண்டு பேரை தூக்கி போட்டு நாடகத்தில், இன்ப கனவுன்ற நாடகத்தில் சிக்ஸ்டி டூவில் ஒருத்தரை தூக்கி போட்டு அடுத்து குண்டுமணி வரும்பொழுது க அவர் டைமிங் மிஸ் ஆகிடும். இப்போ தூக்கி போடும்போது காலிலே விழுந்தோன்னே கால் உடஞ்சிரும்.
காலோடையது. ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் படம் நடித்தார், எவ்வளோ படம் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அன்பேவா அதுலேருந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு அறுபத்தி ஆறு அறுபத்தி அறுபத்தி ஆறு இருக்கும். நீங்கள் ஒரு நார்த் இந்தியன் fighter அவன் இருப்பான், எப்படியும் நூ நூறு நூற்றி இருபது கிலோ இருப்பான். தூக்கி கொஞ்ச நேரம் நிறுத்தியிருப்பார், நிறுத்திட்டு தூக்கி போடுவார். அந்த தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களுக்கு பவர் வேணும். ஸ்குவாட் இதெல்லாம் போட்டால் தான் நீங்கள் தூக்கி நிறுத்த முடியும். இல்லாட்டி தூக்கும் போதே உங்களை அப்படியே அமுங்கி விழுந்துடும். அந்த ஒரு பவர் மெயின்டைன் பண்ணது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் அந்த திருடாதே படம் சொன்னேன்ல, அதில் ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் ஒன்று, கொரியன் இது பிலிப்பைன்ஸ்லேருந்து ஒரு ஹீரோ ஒருத்தர் திடீர்னு ஃபேமஸ் ஆனான் தெரியுமா? அந்த ஊர் ஃபைட்டு இது. அவன் ஒரு ஃபைட் பண்ணுவான், கேமரா வந்து அவன் கூடயே போகும். அதாவது இங்கே உள்ளேருந்து அடிச்சுட்டு வருவான், கேமரா அவன் கூடயே ட்ராவல் ஆகும். ஒரு இடத்துல கட்டு இருக்காது, அப்படியே அடிச்சுட்டே வெளியில் வந்து வெளியே வரைக்கும் அடிப்பான். அந்த ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பல பேரை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். இது திருடாதிலே பார்க்கலாம் நீங்கள். அந்த சீனில் ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி பிடிச்சி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருப்பாப்புல, போட்டு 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 வருவார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃபைட் நான் tamil படத்தில் நான் பார்க்கல. அப்போவே எம்ஜிஆர்கிட்ட ஒரு இது இருந்தது. எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, இவர் வசனம் பேச மாட்டார், இவர் நடிக்க வராதுன்னெலாம் இது பண்ண. ஆனால் இவர் ஃபைட்டில் இவர் அடிச்சிக்க முடியாதுன்ற ஒரு இது. வசனம் நல்லா பேசுவார் எம்ஜிஆர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இது இருக்கும். ஆனாலும் இவங்க இந்த மாதிரி அவருக்கு எதிரான பண்ணதெல்லாம் அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஃபைட்டு மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மோட்டிவேஷன் ஆனாங்க. இப்போ எனக்கெல்லாம் எந்த பழக்கம் கிடையாது. அதுக்கு அது ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா அவர் அவர் ரசிகர்களுக்கு எந்த பழம் சொல்லுவார்ல, இப்படி குளிச்சு குளிச்சு உடம்பை வீணாக்கிக்கிறீங்களே, இந்த நேரத்தில் நாட்டுக்கு எதாவது பண்ணலாம்ல அப்படின்னோன்னா, நாடு என்ன நாடு நாடு என்ன செஞ்சது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த வரி வரும், நாடுன்னு செய்தது உனக்கு.
நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.
அது ஒரு அமெரிக்க ஜனாதிபதி சொன்ன வார்த்தையில் அது.
அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு இதாகும். அதுலேயே அந்த பாட்டிலே அப்படி போகும்போது ஒரு குழந்த ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கும், பையை தட்டி விட்டுரும். அப்போ எடுத்து வச்சுட்டு சொல்லுவார் அந்த பாட்டில், அதிலே வரும், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடம் வேண்டும் அப்படின்னு. அந்த உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தால் உலகம் அழ வேண்டும்னு.
உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும்.
என்ன இதுன்னா, அவர் அந்த மாதிரி வரிகள் வச்சதெல்லாம் அவருக்கு நடந்தது. இது ரொம்ப பேர் கிடைக்காது. கற்றவர் சபையில் உனக்கு தனி ஒரு இடம் வேண்டும் அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் யார் வேணால் வச்சுக்கிங்க, அவர் அந்த இடத்துல ஒரு இடத்துல. அப்போது அந்த அவர் மறைவு நேரத்தில் சும்மா கிரிக்கெட் விளையாடிருந்தாங்க வீட்டு வாசலில். அதுக்கே ஏய் எம்ஜிஆர் இறந்துருக்காரு கிரிக்கெட் விளையாடுறீங்களா அப்படின்ற அளவுக்கு, ஓ அந்த அளவுக்கு கொந்தளிப்பு இருந்தது சென்னை முழுவதுமே.
எம்ஜிஆர் பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்களை சொன்னீங்க. இதே மாதிரி தொடர்ந்து நாம பேசுவோம். எம்ஜிஆருடைய பல அம்சங்கள் இந்த என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில உங்க மூலியமா வெளிப்படணும்ன்றது எங்களோட விருப்பம். நன்றி.
நன்றி.